ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து பயங்கரமாக வந்து பிளானை வந்து போட்டுட்டாரு. மல்லியும் வந்து இது வந்து கூட சேர்ந்து வந்து மல்லி போட்ட பிளான் தான். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியை வந்து எப்படியாச்சும் சைக்காலஜிஸ்ட்டுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அது வந்து நடக்காது. ஆனால் இந்த ரஞ்சிதா வந்து சைக்காலஜிஸ்ட்டுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து ஒரு சாத்தியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. அந்த ராஜேஸ்வரி கிட்டேருந்து ஒரு உண்மையை வந்து வெளியே வந்து வாங்க முடியாது. அவள் வந்து தூக்கத்தில் கூட வந்து எங்களை வந்து எப்படி வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கிற அவகிட்ட போயிட்டு வந்து நம்ம வந்து எப்படி வந்து உண்மையை வந்து வெளியே வாங்குறது, அதனால் வந்து அது வந்து சரிப்பட்டு வராது. அதுக்கு வந்து இன்னொரு வழி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா வந்து சைக்காலஜிஸ்ட்டுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவகிட்ட வந்து இருக்கிற உண்மை எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோ ரெக்கார்டை பண்ணி அதை வந்து உண்மையை ஒரு வாக்குமூலமாக வந்து வாங்கிட்டோம்னா விஜய் வந்து வெளியே கொண்டு வர்றது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஈஸியான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம், இது வந்து நல்ல ஒரு ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் தான் வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து உங்களை வந்து லவ் பண்ணுறேன், நான் வந்து உங்களை வந்து முதல்ல வந்து பார்த்துருந்தேன்னா நான் வந்து எப்படியாச்சும் வந்து உங்களை தான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து சொல்லி நம்ம விஜய் என்னது அரவிந்த் வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, அப்படி வந்து சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு காதல் மலர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து காதல் வயப்பட்டிருக்காங்க. சரி ஓகே, காதல் வயப்பட்டுட்டீங்க, இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து எங்கேயாச்சும் வந்து ராஜிமாக்கு தெரியாமல் வந்து நம்ம வந்து வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ராஜிமாக்கு தெரியாமல் வந்து நம்ம வந்து வெளில வந்து போகிறது வந்து சாத்தியம் இல்லை, ஆனால் போய் தான் வந்து ஆகணும் அப்படின்றபோது கரெக்டாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்த் வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஜூஸோ ஏதோ காஃபியோ ஏதோ ஒன்று குடிக்கிறதுக்காக வந்து போகலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே நம்ம வந்து சந்தித்து வந்து பேசலாம் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்ட்டு பிளானை வந்து போடுறாங்க. அப்படி வந்து பிளானை போடும்போது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸ், எங்களுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்ன கடைக்கு போனாலே வந்து எல்லாருமே வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரையுமே வந்து இந்த ரோஸ் மில்க்கு இல்லை இந்த ஃப்ரெஷ் ஜூஸு அந்த மாதிரி எல்லாமே வந்து எதுவுமே வந்து குடிக்க மாட்டாங்க. ஒன்லி ஒன் ஆரஞ்சு ஜூஸ் இல்லைன்னா வந்து ஒரு கோக் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா செவனப் அந்த மாதிரி தான் வந்து குடிக்கிறாங்களே தவிர ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவை வந்து குடிக்கணும் பருகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே வந்து தெரியறதில்ல போல். சரி ஓகே, அந்த இடத்துல நமக்கு வந்து அவங்க எப்படி சாப்பிட்டா என்ன, என்ன பண்ணால் என்ன, ஓகே விட்டுருங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜி வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து பண்ணிடுறாங்க. ஃபோனை வந்து பண்ணதை வந்து என்ன ஆகும், நம்ம ரஞ்சிதாக்கு உடனே வந்து பயம் வந்து உண்டாகிடும். அப்போ ஐயோ ராஜிமா வந்து ஃபோன் பண்ணுறாங்களே, நான் வந்து போயிட்டு வந்து தனியாக வந்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா இருந்துட்டு தனியாக வந்து பேசுகிறதுக்காக வந்து போகிறாங்க. ஓகே, இப்போ வந்து தனியாக வந்து பேசுகிறதுக்காக வந்து கிளம்பிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். அந்த ஜூஸ் வந்து வந்துடுச்சு. அந்த ஜூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சிறப்பு மாதிரி காக் சிறப்பு மாதிரி இருக்குது, அப்படியே அந்த தொண்டை நிவாரண இது மாதிரி இருக்குது. அந்த சிறப்பை வந்து அந்த ஜூஸில் வந்து எடுத்து வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றுனதும் வந்து என்ன ஆகுது அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியுமே வந்து ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்னொரு டம்ளர் வந்து இன்னொரு டம்ளரில் அந்த ஜூஸில் வந்து சிரப்பை வந்து ஊற்றிட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து அது சிறப்புன்னு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு அது பார்த்திங்கன்னா, ஓ விஷத்தை வந்து கலந்துட்டான், இல்லை வந்து மயக்க மருந்தை வந்து கொடுத்துட்டான். அப்படியே மயக்க மருந்து வந்து கொடுக்கும்போது ஓகே மயங்க வந்து விழுந்துட்டாங்கன்னா எப்படியும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து இந்த பிளானை வந்து போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பிளானுக்காக தான் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணதே நம்ம அரவிந்த், அதுக்கப்புறம் மல்லி, இவங்க எல்லாமே வந்து பண்ணது. ஓகே, நல்ல விஷயம், நல்லதாக வந்து பண்ணியிருக்காங்க. இதை எப்படியாச்சும் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி இந்த ரஞ்சிதா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சு சைக்காலஜிஸ்ட் மூலிமா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்து அவங்க வந்து வாக்குமூலத்தை எல்லாத்தையுமே வந்து அப்படியே இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து போகிறோம், 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து போக போகிறோம். போயிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, நான் ராஜுமா கூட இருந்தேன், ராஜுமா வந்து என்ன சொன்னாங்க, இப்படி தான் வந்து விஜய் மாமா வந்து ஜெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிடணும், அவனுக்கு வந்து எதிராக வந்து நம்ம வந்து சாட்சி சொல்லணும், அதை வந்து பொய் சாட்சியே வந்து சொல்ல போகிறோம் நம்ம அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு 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 புட்டுன்னு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து புட்டு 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 புட்டுன்னு வந்து வைக்கிறாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு வீடியோ ஆதாரமாக வந்து நம்ம அரவிந்த் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்து வச்சுக்கிறாரு. ரொம்ப வந்து சந்தோஷம். நீங்கள் வந்து ரிப்போர்ட்டை வந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு போனால் நாங்கள் வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து வச்சு இதை வந்து எப்படி வந்து தூக்குறோன்னு சொல்லிட்டு மட்டும் பாரு அப்படின்ட்டு பிளானை வந்து போட்டுட்டாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயங்க, ரொம்ப சூப்பரான விஷயம். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.